Okay, hi and welcome நண்பா. Welcome to inter.net. நான் உங்கள் விஜய். லாஸ்ட்டாக பண்ண லைவ்ல வந்துட்டு தம்ப்நெயில் அப்லோட் பண்ணலை. ஸோ அதனால தான் வந்துட்டு எகெயின் திரும்ப அந்த லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில விஷயங்கள் நான் என்னோட சைடில் இருக்க விஷயத்த நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், ஆடியோ இல்லை, அதாவது வீடியோ இல்லாமல் நான் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ நான் ஏன் வீடியோ இல்லாமல் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா வந்துட்டு நிறைய விஷயம் வந்து நம்ம கன்வே பண்ணுற விஷயம் தான் வந்து நான் போய் சேரணும்னு நினைக்கிறேன் தவிர, ஸோ நம்மளுடைய ஃபேஸ் காமிச்சோ வேற ஒரு விஷயங்கள் வந்துட்டு நமக்கு இன்னும் ஃபேமஸ் ஆகணுமோ நான் எதுவும் நினச்சி பண்ணுறது இல்லை. ஸோ அதனால தான் பிளாக்காக தெரிஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு நான் கன்வே பண்ணுற மெசேஜ் வந்துட்டு உங்களுக்கு கன்வே பண்ணிடுறேன். ஸோ நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா இனிமேல் நம்ம சேனல் வந்துட்டு க்ரோத் ஆகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலுக்கு வந்து நியூ பர்சன்ஸ் வந்து வரீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஸோ நம்ம சேனலையும் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற பட்சத்தில் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு சீக்கிரம் உங்களுக்கு அப்லோட் ஆகிறதுக்காக நிறைய வந்து சான்சஸ் இருக்குது. Last time cooking hi hi bro, bro or sister எனக்கு தெரியல. ஸோ எனிவே ஹாய். என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா வந்துட்டு பிசி எக்ஸாம் இருக்குது பார்த்தீங்களா, லாஸ்ட் டைம் எழுதின பிசி எக்ஸாம் இருக்குது. அந்த எக்ஸாமுக்கு வந்துட்டு ஃபிசிக்கலுக்கு யார் யார் ரெடி ஆகணும் அப்படின்ற விஷயத்த நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கேன். ஏற்கனவே வந்துட்டு எவ்வளோ கட் ஆஃப் அப்படின்றத லாஸ்ட் வீடியோவில் நான் வந்துட்டு மென்ஷன் பண்ணிட்டேன், ஃபைனல்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்துட்டு அதையும் பார்த்துக்கோங்க, ஒன்ஸ் செக் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு வந்துட்டு வாங்க. ஸோ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து 45+ இருக்க எல்லாருமே வந்துட்டு physical ட்ரைன் பண்ண சொல்லியிருப்பேன். ஸோ ஹெவியாக பர்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ எல்லாருமே வந்துட்டு எப்படி ஹெவியாக பர்ஃபார்ம் பண்ணணும், இருக்கிறது ஒன்லி 30 டேஸ் இல்லைங்களா? அந்த 30 டேஸ்க்குள்ளே நம்ம எப்படி வந்து இன்னும் பெட்டராக வந்துட்டு ஃபிசிக்கலை நம்மளால் ட்ரைன் பண்ணி அங்கே டபுள் ஸ்டார் எடுக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் ஸோ இந்த ஒரு வீடியோ ப்ரீஃபாக இருக்கும். அண்ட் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்துட்டு இன்னுமே வந்து ஸ்டார்ட் பண்ணணுமா வேணாமா அப்படின்ட்டு ரொம்பவே வந்து தாட் ப்ராசஸில் இருப்பீங்க. ஆனால் வந்து யாருமே இன்னும் செஞ்சுருக்க மாட்டீங்க. ஸோ அவங்களுக்காக நான் சொல்ல போகிற விஷயம்தான் இது. ஸோ ஹாய் ராஜேஷ், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணால் தான் கண்டிப்பாக இந்த சேனல் வந்துட்டு இன்னும் க்ரோ ஆகும். ஸோ இது மட்டுமே இல்லாமல் நான் இன்னும் நிறைய நிறைய வீடியோஸ் வந்துட்டு இதுக்கு முன்னாடி வீடியோ அண்ட் ஆடியோவோட நல்ல ஒரு ப்ரீஃப் எக்ஸ்பிளைனோட நான் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ அதையுமே பாருங்கள். அதுக்கும் வந்துட்டு உங்கள் சப்போர்ட் வந்து ரொம்பவே தேவைப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். அண்டு இப்போ நிறைய பேர் வந்து physical ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கான ரீசன் என்ன நான் சொல்லிடுறேன். அவங்களுடைய கட் ஆஃப் வந்து உள்ளே வருமா வராதா அப்படின்றதான் நான் நேற்றே வந்து தெளிவாக சொல்லிட்டேன். கட் ஆஃப் பெரிய விஷயமே கிடையாது. 45+ எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எஸ்சி எஸ்டி பிசிஎம்ல வந்துட்டு 40+ இருந்தாவே இன்னும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நான் சொல்கிறது வந்து ஒன்லி ஃபார் மேல் தான், நான் ஃபீமேலுக்கு வந்து அதுக்கப்புறமா சொல்கிறேன். அண்ட் ஃபிசிக்கலில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்ன அப்படின்றத நான் இதில் சொல்கிறேன். ஸோ நல்லா வந்துட்டு அப்டேட் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து 30 டேஸ்க்கு அந்த 30 டேஸில் நான் சொல்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. டெஃபினட்டாக வந்து ஃபிசிக்கலில் உங்களால் டபுள் ஸ்டார் எல்லாத்துலேயுமே வந்துட்டு அடிக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இது வீடியோ கிடையாது, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வீடியோனா அந்த வீடியோ பார்ப்பீங்க, நான் அதுக்கப்புறம் சொல்கிற ஆடியோ அது கூட மேட்ச் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு விஷுவல் கிடைக்கும். ஆனால் நான் சொல்கிறது ஃபுல்லாக ஒன்லி ஃபார் ஆடியோ. ஸோ விஷுவலை நீங்களே தான் க்ரியேட் பண்ணணும். ஸோ க்ரியேட் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த விஷுவல் மறக்காமல் இருக்கும். ஃபஸ்ட் விஷயம் வந்து நான் சொல்கிறேன்.
முதல்ல நெகட்டிவ் தாட்டை தூக்கி போடுங்க. அண்ட் அது மட்டுமே இல்லாமல் ஏர்லி மார்னிங் யாரெல்லாம் எந்திரிக்கிறீங்களோ அவங்க டெஃபினட்டாக சொல்கிறேன் வின் பண்ணுவீங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம வின் பண்ணுறதுக்கான ஃபஸ்ட்டு குவாலிட்டியே வந்து ஏர்லி மார்னிங்கில் நம்ம எந்திரிக்கிறது தான். யார் அதிகாலையில் எந்திரிச்சு ஒரு வேலையும் செய்யாமல் சும்மா உட்காந்துருந்தா கூட போதும். ஆனால் அதிகாலையில் எந்திரிக்கிறவங்களுக்கு வந்துட்டு அந்த பிரெயினும் சரி நம்மளுடைய பாடியும் சரி அந்த ஒரு ஆக்டிவிட்டி வந்து நல்லா நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். ஸோ ஒரு நார்மல் பர்சனை விட நம்ம இன்னும் அதிகமாக பர்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்றக்காக தான் ஸோ ஏர்லி மார்னிங் வந்து எந்திரிக்க சொன்னேன். நீங்கள் 4, ஏன்னா வந்து நீங்கள் படிக்கும்போது கூட வந்து 4 மணிக்கு எந்திரிச்சு படிச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த ஃபிசிக்கலுக்கு டெஃபினட்டாக நீங்கள் 4 மணிக்கு எந்திரிச்சே ஆகணும். நீங்கள் இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, 4 மணிக்கு எந்திரிச்சு என்ன ப்ரோ பண்ணுறது, 4 மணிக்கு வந்து ரொம்ப பனியாக இருக்கும், அது இல்லாமல் ரொம்ப இருட்டாக இருக்கும், இப்போ தான் வந்துட்டு லேட்டாக தான் வந்துட்டு விடியுது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா 4 மணிக்கு எந்திரிங்க. எந்திரிச்சு நீங்கள் வெளியில் போயிட்டு பண்ணுற ஒர்க் அவுட் இல்லாமல், அதாவது ரன்னிங் ஆர் ஜாகிங் இல்லாமல் நீங்கள் வீட்டுக்கு வெளிலே பண்ணுற ஒர்க் அவுட் நிறையவே இருக்கும். ஸோ வந்து நீங்கள் இன்னும் செஸ்ட்டுக்கு வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு இன்னும் தண்டால் போடலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த ஒரு எக்ஸசைஸ்லாம் வந்துட்டு பண்ணலாம், வார்ம் அப் பண்ணலாம். இது எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் பண்ணுறதுக்கு டெஃபினட்டாக ஒரு 1 ஹவர் ஆகிடும். ஸோ 1 ஹவர் ஆச்சுனாவே போதும், ஒரு 5, 5:30 வந்துடும். அப்படி ஒரு 5, 5:30 வரும்போதே வந்து நீங்கள் அடுத்து நீங்கள் வெளில போக ஸ்டார்ட் பண்ணலாம். டெஃபினட்டாக அந்த டைம் வந்துட்டு நல்லா கொஞ்சம் வந்து சன்லைட் இருக்கும். அப்படி நீங்கள் வெளியில் ஏர்லி மார்னிங் நீங்கள் போகும்போது என்ன ஒரு பெனிஃபிட் இருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் அந்த ரன்னிங் போகும்போது உங்களுக்கு ரொம்ப மூச்சு வாங்காது. ஏன்னா ஏர்லி மார்னிங் அப்படின்றதால உங்களுடைய ஸ்டாமினா வந்துட்டு உங்ககிட்ட தான் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு நீங்கள் வெயில் வந்து போகிறத விட அந்த ஒரு டைமில் போகிறது வந்துட்டு உங்களுடைய ஸ்டாமினா அவ்வளோ குறையாது. அந்த டைமில் நீங்கள் போனீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு இனிமேல் நல்ல எனர்ஜி கொடுக்கும். அண்ட் அது உங்களுடைய ட்ரைனிங்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் காலையில் ஓடும்போது வந்துட்டு சீக்கிரமாக உங்களுடைய லெக் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு இன்னுமே வந்து ஹார்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு நல்லா சாப்பிட்டு கிப்ட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஓடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு டீயோ ஏதாவது குடிச்சிட்டு ஓடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு அந்த ஸ்டிஃப்னஸ் கிடைக்காது. நீங்கள் வந்துட்டு ஏர்லி மார்னிங் போகும்போது என்ன ஆகுனா அந்த அந்த ஒரு கிளைமேட்டுக்கு ஈஸியாக உங்களுடைய மசில்ஸ் வந்து ஸ்டிஃபாகவும் உங்களுக்கும் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு தெரியாது, பெயின் தெரியாது. ஏர்லி மார்னிங் பெயின் தெரியாது. அது மட்டுமே இல்லாமல் ஸ்வெட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் நினைப்பீங்க காலைல அவ்வளோ பனியாக இருக்குன்னு. ஆனால் டெஃபினட்டாக நீங்கள் ஓடுனீங்கன்னா நல்லாவே ஸ்வெட்டிங் ஆகும். எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்வெட்டிங் ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்கள் பாடிக்கு தான் வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல். இதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து நான் சொல்ல போகிற விஷயம் வந்துட்டு ஒரு ஒரு விஷயத்துக்கும் வந்து உள்ள என்ன டெக்னிக் இருக்குது அது கிடையாது. இப்போ வந்து லாங் ஜம்புக்கு என்ன டெக்னிக், ஹை ஜம்புக்கு என்ன டெக்னிக், அதெல்லாம் நான் சொல்ல போகிறதே கிடையாது. இந்த வீடியோ நான் மெயினாக பண்ணுறதுக்கான ரீசன், சாரி வீடியோன்னு சொல்லிட்டேன், இருந்தாலும் இதுவும் ஒரு வீடியோ தான். பட் இந்த ஆடியோ நான் மெயினாக வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கான ரீசன் என்னென்னா, நீங்கள் ஒரு மேலோட்டம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு அவுட்லைன், இதுதான் ஃபிசிக்கல்னால் வந்துட்டு இப்படி தான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றது தான் அந்த வீடியோ. ஸோ அதுக்கப்புறமா ஒவ்வொரு ரன்னிங் இருக்கட்டும், மற்ற மற்ற விஷயத்துக்குலாம் வந்துட்டு இன்டெப்த்தாக என்னென்ன டெக்னிக் இருக்குது அப்படின்றத நான் வந்து ஒவ்வொரு வீடியோக்கு வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா வந்துட்டு ஒரே வீடியோவில் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எல்லாமே அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனால் ஒவ்வொன்றுத்துக்குள்ளேயும் இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்னு நான் ஒன்று ஒன்றா சொல்லும்போது தான் அதை நீங்கள் ப்ரீஃபாக இன்னுமே வந்துட்டு புரிஞ்சுப்பீங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க. அதனால தான் வந்துட்டு நான் ஒரு அவுட்லைன் கொடுக்குறேன். அண்ட் ஏர்லி மார்னிங் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா நீங்கள் வந்ததுக்கப்புறம் எப்படியும் வந்து ஒரு 8:30 ஒரு 9க்குள்ளே வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டு வேலை இருக்கலாம். ஸோ வேலை இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு 9க்கு மேலே வந்துட்டு நீங்கள் எடுத்த உடனே போயிட்டு ஃபுட் அதிகமாக எடுத்துக்காதீங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த பிளாக் சுண்டல் சொல்லுவோம் தெரியுங்களா, அதை வந்துட்டு நல்லா வந்து சோக் பண்ணிக்கோங்க. அதாவது தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு நீங்கள் ரன்னிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கூட வந்து அதை எடுத்து சாப்பிடுங்க. ஃபஸ்ட்டு அதை சாப்பிடுங்க, அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அது மட்டுமே இல்லாமல் ஹார்ட் வாட்டர், ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் ரொம்ப கூலாகவும் இல்லாமல் ஒரு மீடியமாக வந்துட்டு ஹார்ட் வாட்டர் ப்ளஸ் அதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டியை முடிச்சுட்டு நீங்கள் வெளில வர்றதுக்கு எப்படியும் ஒரு 9:30 ஆகிடும். ஸோ இது வந்துட்டு நான் யாருக்கு சொல்கிறேன்னா வந்துட்டு வேலைக்கு போய்க்கிட்டே நான் வந்து போலீஸ்க்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு டெஃபினட்டாக நான் சொல்கிறது செட்டே ஆகாது. நான் சொல்கிறது போலீஸ்க்கு மட்டுமே இருக்குது, நான் இதுக்காக மட்டுமே வந்து பண்ணுறேன் நண்பா அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும்தான் நான் சொல்கிறது செட் ஆகும். ஸோ அவங்க இன்னுமே நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒர்க்குக்கு போகிறவங்க உங்களுடைய டைமுக்கு ஏற்ற மாதிரி நான் சொன்னதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பண்ணுங்கள். அண்டு இந்த ஃபுட் ஆக்டிவிட்டி வந்து நீங்கள் முடிச்சிருங்க. முடிச்சதுக்கு அப்புறமா வந்து டெஃபினட்டாக ரெஸ்ட் வேணும் நண்பா. ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அடுத்தடுத்து வந்து மேலே மேலே போக முடியும். நீங்கள் வந்து 10 to இந்த 12 இருக்குது பார்த்தீங்களா, இந்த டைம் வந்து உங்கள் பர்சனல் ஒர்க் சம்திங் எது வேணா இருக்கலாம், பாருங்கள். அண்டு அந்த ஒரு மதிய டைம் இருக்குது பார்த்தீங்களா, 1 to 2 or 1 to 3, இந்த டைம் வந்து கொஞ்சம் நல்லாவே வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, தூங்கிக்கோங்க. அப்படி தூங்கினா தான் நீங்கள் நெக்ஸ்ட்டு ஈவினிங் வந்துட்டு ஸ்டார்ட் ஆக முடியும். நீங்கள் கேட்கலாம், என்ன நண்பா மார்னிங்கும் போகணும் ஈவினிங்கும் போகணுமா அப்படின்ட்டு. நம்ம வந்து ஒரு விஷயம் கிடைக்கணும்னு நினச்சோம்னா டெஃபினட்டாக ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். அப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். யார் யாரெல்லாம் நான் இவ்வளோ பெயின் அனுபவிச்சேன் நண்பா அப்படின்னு சொல்கிறீங்களோ அந்த வலிக்கான கண்டிப்பாக அந்த வலிக்கான ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். அதை வந்து யாரும் மறந்துடாதீங்க. எதுவுமே வந்துட்டு வலி இல்லாமல் கிடைக்கவே கிடைக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த வலியோடு நீங்கள் ஒரு ஒரு விஷயமும் பண்ணுங்கள், அதுக்கான கூலி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. ஆனால் அந்த விஷயம் நீங்கள் முடிச்சிருங்க. ஸோ ஆஃப்டர்நூன் வந்து அந்த விஷயத்த முடிச்சுட்டு அண்ட் ஈவினிங் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 3, ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு வந்து 3 தான் வந்து பெஸ்ட் டைம் சொல்லுவேன். ஒரு 3 to 3:30க்குள்ளே வந்துட்டு நீங்கள் அடுத்த வேக்கப் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது அடுத்த வார்ம் அப் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அந்த வார்ம் அப்பை நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் திரும்பவும் ரன்னிங் போங்க. ரன்னிங்ன்றதை நீங்கள் ஸ்டார்டிங் டைமில் எப்படி போகிறீங்கன்னா, எடுத்த உடனே ஓடுனீங்கன்னா கண்டிப்பாக படுத்துருவீங்க. அதனால் ஒரு 4 கிலோமீட்டர் ஃபஸ்ட்டு ஜாகிங் போங்க. அடுத்து 6 கிலோமீட்டர், அடுத்து 8 கிலோமீட்டர். அதாவது மார்னிங் 4 கிலோமீட்டர் போகிறீங்கன்னா இது ஷார்ட் டைமாக இருக்குது, அதால் ரொம்ப லாங் நம்ம எடுத்துக்க முடியாது.
காலையில் வந்து 1 கிலோமீட்டர் போங்க, அடுத்த ஈவினிங் 2 கிலோமீட்டர் போங்க. ஸோ ஒரு 4 டேஸ்க்குள்ள 8 கிலோமீட்டர் வந்து கவர் பண்ணுங்க. ஒரு ஒரு கிலோமீட்டர் ஆட் பண்ணி. அப்படி நீங்கள் ஒரு 8 கிலோமீட்டர் நீங்கள் வந்து 4 டேஸ்க்குள்ளே கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப லாங்காகவும் நம்ம பண்ண முடியாது, ரொம்ப ஷார்ட்டாகவும் பண்ண முடியாது. ரெண்டுமே ஆபத்து தான். இருக்கிற 30 டேஸை சூப்பராக யூட்டிலைஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ண முடியும். ஸோ அப்படி நீங்கள் ஒவ்வொரு கிலோமீட்டராக வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணி போயிட்டே இருக்கும்போது அந்த ஜாகிங்கிறது உங்கள் உடம்புக்கு வந்து செட் ஆகணும். உங்களுடைய மசில்ஸ் வந்து ஸ்டிஃப் ஆகணும். ஸ்டிஃப் ஆயிடுச்சு அப்படின்னா தான் அடுத்து வந்து நீங்கள் வந்து ரன்னிங் போகிறதுக்கு வந்து ரெடி ஆவீங்க. எடுத்த உடனே ரன்னிங் போனீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, மசில்ஸ் ஃபுல்லாகவே வந்துட்டு பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நடக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ 4-5 நாள் இல்லை, ஒரு வாரத்துக்கு மேலே கூட வந்து உங்களால் எந்திரிக்க முடியாமல் போகலாம், எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் பண்ண முடியாமல் போகலாம். அப்புறம் நீங்கள் எப்படி physical ரெடி ஆவீங்க? அதனால் பண்ணுறதை பார்த்து பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அடுத்தடுத்து physical ரெடி ஆக முடியும். ஸோ ஜாகிங் போங்க. ஜாகிங் போனதுக்கப்புறமா நீங்கள் அதுக்கப்புறம் போங்க. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வந்துட்டு நியூவாக ஸ்டார்ட் பண்ணுற பர்சனுக்கு, எல்லாமே நியூவாக ஸ்டார்ட் பண்ணுற பர்சனுக்கு தான். ஏற்கனவே நான் வந்து ஃபிசிக்கலாக ட்ரை பண்ணியிருக்கேன் ப்ரோ, ஏற்கனவே நான் நல்லா ஓடுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அவங்களுமே எடுத்த உடனேலாம் டக்குன்னு ஓட முடியாது. கொஞ்சம் பிரேக் விட்ட எல்லாருமே இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். இப்படி ஸ்டார்ட் பண்ணால் தான் ரொம்பவும் கரெக்டாக இருக்கும். எடுத்த உடனே நான் 5 கிலோமீட்டர் ஓடினேன், நான் ஏற்கனவே வந்துட்டு ரன்னர் அப்படின்னு நீங்கள் நினச்சி ஓடுனீங்கன்னா, உங்களுடைய மசில்ஸ் வந்துட்டு ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்குது, நான் physical ரொம்பவே டைட்டுன்றவங்களுக்கு ஓகே. ஏன்னா வந்துட்டு அதில் ஒரு 10% தான் இருப்பாங்க, மீதி 90% வந்து நான் சொல்கிற இடத்துல தான் இருப்பாங்க. அதனால 90% பீப்புள் வந்து இதவே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அண்டு ஈவினிங் அதே போல் ஈவினிங் வந்து நீங்கள் அந்த ஒர்க் அவுட்டை முடிச்சதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அதே மாதிரி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வேறு எந்த ஒரு ப்ரோட்டீன் ஷேக்கோ வேறு எதுவுமே தேவையில்ல நண்பா. நம்மளுடைய தமிழ் பண்பாட்டில் சொல்லப்பட்ட ஒரே விஷயம் வந்துட்டு இந்த பிளாக் சுண்டலை ஊற வச்சு சாப்பிட்றதுல இருக்கிற எனர்ஜி வேறு எதுலேயுமே கிடையாது. குளுக்கோஸ்னவங்க அதெல்லாம் வந்து வந்து ஒரு ஒரு குயிக் டைம் எனர்ஜிக்கு வந்து வேணால் யூஸாக இருக்கலாம். அப்போதைக்கு எனக்கு யூஸாக இருக்குது. முதல்ல குளுக்கோஸுன்றது வந்துட்டு நம்ம எனர்ஜி கண்டுபிடிச்ச ஒரு விஷயமே இல்லை நண்பா. வெள்ளைக்காரன் எது கண்டுபிடிச்சோன்னா, சுகர் வரும்போது அவனும் கொட்டி சாப்பிடுவாங்க. லோ சுகர் இருக்கிறவன் சாப்பிட்டா உடனே சரியாகும். அதுக்காக தான் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம மக்கள் தான் அதை வந்துட்டு குளுக்கோஸ்ன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து தேவையற்றதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த பிளாக் சுண்டலில் இருக்கிற எனர்ஜி வந்துட்டு வேறு எதுலேயுமே எனக்கு தெரிஞ்சு கிடையாது நண்பா. அதை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பைசாவும் அந்த அளவுக்கு செலவாகாது. இப்போ நான் சொல்கிற விஷயமும் வந்துட்டு நிறைய பேர் அகாடமிக்கு போகாமல் இருப்பீங்க, நிறைய பேர் அந்த கோச்சிங் சென்டர் போகாமல் இருப்பீங்க. அவங்க எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணாங்க. நீங்கள் வந்துட்டு பெட்டர் தென் கோச்சிங் சென்டரில் இருக்கிறத விட கண்டிப்பாக உங்களால் அடிக்க முடியும். அவங்களால முடிஞ்சதை விட உங்களால் இன்னுமே பண்ண முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு ஸ்ட்ரக்சர் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் இதெல்லாம் வந்துட்டு நான் ஜஸ்ட் ஒரு வீடியோ பார்த்துட்டோ இல்லை வேறு யாரோ லைஃப்லேயே பார்த்துட்டோ நான் சொல்லலை. நானே இதை ஒரு நாளும் ட்ரை பண்ணும்போது ஒவ்வொரு நாள் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து என் கண்ணுக்கு தானாகவே தெரிஞ்சுது. அடுத்து 1 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா ஓடணும் அப்படின்றது என் பாடிக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சுது. எல்லாமே பண்ணது ஒன்றே ஒன்று தான். ஒன்று ஹார்ட் ஒர்க், இன்னொன்று வந்து இந்த பிளாக் சுண்டல் மட்டும்தான். வேறு எந்த ஒரு அடிஷ்னலாக எந்த ஒரு ஃபுட் ஐட்டமும் கிடையாது. தன்னம்பிக்கை மட்டும்தான். அந்த தன்னம்பிக்கை எல்லாருமே வளர்த்துக்கோங்க. அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வந்து போய்கிட்டே இருங்க அப்படின்றது தான் என்னோட நம்பிக்கை. இப்போ நான் சொன்ன விஷயம் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு லே அவுட்.
ரன்னிங் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து எல்லாருமே எப்படி இந்த ஃபிசிக்கலுக்கு ரெடி ஆகணும், இந்த மாதிரி தன்னுடைய உடம்பை எப்படி ஃபஸ்ட்டு வார்ம் அப் பண்ணி தயார் பண்ணணும், இது வந்து ஒரு 5 டேஸ்க்கு மட்டும்தான் நான் சொன்ன விஷயம். ஓகேங்களா? ஆஃப்டர் 5 டேஸ் வந்து என்ன பண்ணணும், ஆஃப்டர் 5 டேஸ்க்கு வேறு வேறு என்ன விஷயங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் லைவ் வரும்போது உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் வந்துட்டு சொல்லிடுறேன். அண்டு இந்த ஒரு விஷயத்த ஒரு 5 டேஸ்க்கு அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்கள் பாடி 5 டேஸ்க்குள்ளே மோர் ஆர் லெஸ் நீங்கள் ஒரு 2 கிலோமீட்டர் ஃபாஸ்ட்டாக ஓரளவுக்கு ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி 2 கிலோமீட்டர் நிற்காம, நான் அந்த 7 மினிட்ஸ் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த 7 மினிட்டை வந்துட்டு 1.400 மீட்டரில் நீங்கள் 2 கிலோமீட்டரே வந்துட்டு அந்த 7 மினிட்டில் ஓடுறதுக்கான எனர்ஜி வந்து இந்த 5 or 6 டேஸில் கிடைக்கும். ஸோ 1 வீக் எடுத்துக்கோங்க. 5 டேஸ்ன்றதை 1 வீக்காக வச்சுக்கோங்க. இன்னும் ரொம்ப வீக்காக இருக்க பர்சன்ஸ்லாம் 1 வீக் வச்சுக்கோங்க. ஆஃப்டர் 1 வீக் அப்புறம் நான் கண்டிப்பாக லைவ் வரும் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ எனக்கிட்டே வாங்க, திரும்ப கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ 1 வீக் இதை நான் ட்ரை பண்ணேன், எனக்கு அதுக்கப்புறம் இன்னொரு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா போகணுன்ற எனர்ஜி வந்திருக்கு அப்படின்னு கண்டிப்பாக நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்குள்ளே நான் உங்களுக்கு அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது, ஸோ நாளைக்கு நான் கண்டிப்பாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அதில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த 400 மீட்டர் அண்ட் 1400 மீட்டர் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுக்கு உள்ள இருக்க டிஃப்ரெண்ட், இதை எப்படி ஃபேஸ் பண்ணணும், அதுக்கு எப்படி ட்ரெயின் பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் போகிற video long jump, high jump and rope, இந்த 3 விஷயத்தையும் நான் சொல்கிறேன். நான் சொல்கிற எல்லா விஷயமும் வந்துட்டு வீடியோ இருக்காது நண்பா, வீடியோ இருக்கவே இருக்காது. ஏன் நான் வீடியோ இல்லாமல் போடுறேன்னா, உங்களுடைய மைண்ட் வந்து நான் சொல்கிற விஷயத்த இமேஜாக கன்வெர்ட் பண்ணணும். நான் சொல்கிறத நீங்களே வந்து நினச்சி பார்க்கணும். அப்படி நினச்சி பார்த்தா தான் உங்கள் தூக்கத்துலேயும் அது உங்களுக்கு ஞாபகம் வரும். ஒரு படமோ ஒரு விஷயமோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அத்தோட மறந்து போயிடும் அப்படின்றதுக்காக தான் நான் திரும்பவும் வந்து இப்படி அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் நினைக்கலாம், என்னடா நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்துட்டு நல்லா அப்லோட் பண்ணுறாங்க, இவன் இன்னும் பிளாக் ஸ்க்ரீன்லேயே பண்ணுறானே அப்படின்ட்டு. பண்ணுறதுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது நண்பா, அதனால தான் அப்படி பண்ணுறேன். ஸோ நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டேன். அண்ட் இதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரெயின் பண்ணுறவங்க இதை பக்காவாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே ஒரு நாள் போலீஸாக வாய்ப்புகள் நிறையவே இருக்குது நண்பா. அண்ட் நம்மளோட சேனலை வந்துட்டு புதுசாக நிறைய பேர் பார்க்குறீங்க. அண்ட் பார்க்குற எல்லா நண்பர்களும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு முடிஞ்சால் இதை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. ஸோ பார்க்கலாலும் பரவாயில்ல, நான் சொல்கிற விஷயம் வந்து யாருக்காவது கன்வே ஆனால் வந்து ரொம்ப சந்தோஷம். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் வந்து இன்னும் க்ரோத் பண்ணுங்கள். அண்ட் thank you நண்பா. இது வரைக்கும் நான் போட்ட வீடியோக்கெலாம் வந்து நீங்கள் பண்ண சப்போர்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ இதை மாதிரி சப்போர்ட் வந்து டே பை டே கொடுங்க. ஸோ டே பை டே நானும் உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அனலைட் பண்ணி கண்டிப்பாக வந்துட்டு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் இருந்தே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே நண்பா, நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்களுடைய டவுட் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நான் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ரிப்ளை பண்ணுறதுக்கும் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன். நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் நான் உங்களுக்கு தயங்காமல் வந்துட்டு வித் ப்ரூஃபோடனே நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் நண்பா. ஓகே நண்பா, ஸ்டே கனெக்ட் நண்பா, ஸ்டே சேஃப் நண்பா. பாய்.